Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் கிட்ட போயிட்டு ராகினி பேசுறாங்க. என்ன நிவின், கடைசியில போயும் போயும் இவ்வளவு போயிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, இப்பதான் உனக்கு சந்தோஷமா இருக்கா? நீ காவேரி விரும்பின, சரி காவேரி வந்து உனக்கு ஏமாத்திட்டு உனக்கு வந்து டேக்கா கொடுத்துட்டு அவ போயிட்டு நல்ல வசதியான பையனா பார்த்து அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா, உனக்கு என்னடா தலையெழுத்து, எதுக்காகடா இவ்வளவு போயிட்டு நீ கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே யமுனா வந்து எப்படிப்பட்டவன்றது தெரிஞ்சுமா நீ கல்யாணம் பண்ண, யமுனா வந்து ரொம்ப ரொம்பவே கேவலமானவ, உனக்கு தகுதி தராதரன்றது எதுவுமே கிடையாதனால சொல்லி கேக்குறாங்க. உடனே நிவின் வந்து போதும் நிறுத்து, அவ வந்து தகுதி தராதரத்தை பத்தி நீ பேசாத, யமுனா யாரு எப்படிப்பட்டவ எல்லாம் எனக்கு தெரியும், இப்ப அவ என்னுடைய ஒய்ஃப், அவளை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு, அதை முதல்ல நீ சொல்லுன்றாங்க. கல்யாணம் ஆயிட்டு கொஞ்சம் கூட உனக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லாம தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு, அப்படி இருக்கும்போது ஏன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு நீ பேசுறியா? ஆமா நான் பேசுவேன், அவ என்னுடைய ஒய்ஃப் தானே, அவளுக்கு சப்போர்ட்டிவா நான் கண்டிப்பா பேசுவேன், உன்னால என்ன பண்ண முடியும், உன் வேலையை பார்த்துட்டு நீ போ. இப்ப நடந்திருக்க இந்த சுச்சுவேஷனுக்கு முழு காரணமும் நீயும் உன்னும் அப்பாவும் தான், உங்க ரெண்டு பேரையும் நான் எப்பக்கு எப்பவுமே மன்னிக்க மாட்டேன், போனா போகட்டும்னு கொஞ்சம் பொறுமையா இருக்க, மறுபடியும் தேவையில்லாம எங்களோட வாழ்க்கையில எங்க விஷயத்துல நீ குறுக்க வந்தா உங்களுக்கு என்ன பதில் கொடுப்பன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க நிவின். அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சு.